வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திட்டு அப்புறம் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். உலகத்தில் நம்ம பல்வேறு நாடுகளுக்கு சுற்றுலா போகணும்னு ஆசைப்படுவோம். முதல்ல இந்தியாவுக்குள்ளார போகணும்னு ஆசைப்படுவோம். இந்தியாவை சுற்றி முடிச்சிட்டோன்னா அதுக்கடுத்து உலக நாடுகளில் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு போகணும்னு ஆசைப்படுவோம். ஆனால் அதுக்கு தேவை முக்கியமானது விசா. விசா கிடைக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதில் வந்து எக்ஸ்பென்சிவ், நம்மளுக்கு வந்து அதிக எக்ஸ்பென்ஸ் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஆனால் இந்தியாவிலேருந்து விசாவே இல்லாமல் ஏகப்பட்ட நாடுகளுக்கு போகிறதுக்கூடிய ஒரு சான்ஸ் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50 நாடுகளுக்கு மேலே நம்ம வந்து விசா இல்லாமலே போகலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. போயிட்டு அங்கே போய் நம்ம என்ன பண்ணலாம்னா ஏர்போர்ட்டில் அப்ளை பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி ஒரு சுச்சுவேஷனும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி 50க்கும் மேற்பட்ட நாடுகளில் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு 7 நாடுகளை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மொரிசியஸ். மொரிசியஸ் ஒரு அழகான தீவு நாடு. ரொம்ப பார்க்கறதுக்கு சுத்தமாக பீச்சு மட்டும் பீச்சுன்னு சொல்ல முடியாது. பீச்சை தாண்டி இங்கே இருக்கக்கூடிய நேச்சர் சீனரிஸ் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்டது இருக்குது. ரொம்ப அழகான ரம்மியமான காட்சிகள் நிறைந்த ஒரு நாடு தான் வந்து மொரிசியஸ். இதுக்கு நம்ம போயிட்டு வரதுக்கான செலவுகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 40,000 ஆகும். இது வந்து பார்த்தோன்னா எந்த மாதம் இதுக்கு வந்து ஃபேவரட்டான மாதம் சுற்றி பார்க்கறதுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா மே மாதத்துலேருந்து டிசம்பர் வரைக்கும் போகலாம். ஆனால் ஜனவரியிலேருந்து முக்கியமாக ஏப்ரல் வரைக்கும் போகக்கூடாது. ஏன் அப்படின்னா அந்த டைமில் வந்து அங்கே சைக்ளோன், ரெயின் அந்த மாதிரி அதிகமாக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் அந்த மாதங்களை தவிர்க்கணும். முக்கியமாக மேலேருந்து டிசம்பர், அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜூன்லேருந்து ஆகஸ்ட் அந்த மந்த் வந்து போகிறது பெஸ்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இது ரொம்ப அழகான ஒரு பிளேஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இங்கே நம்ம போகிறதுக்கு வந்து விசா எடுக்கணும்னு அவசியம் இல்லை. கையில் பாஸ்போர்ட் இருந்தாலே போகலாம். டைரெக்டாக நம்ம சென்னையிலேருந்தே இதுக்கு ஃப்ளைட் இருக்குது. 6லேருந்து 7 ஹவர்ஸ் ஆகும் இங்கே போகிறதுக்கு. அடுத்தது நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா செர்பியா. செர்பியா அப்படிங்கிறது பார்த்தோன்னா ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு நாடு தான் இது. இது பார்த்தோன்னா 30 நாளைக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போய் நம்ம விசா எடுக்காமலே அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு, டூரிஸ்ட்டு பார்க்கறதுக்கு, டூரிஸ்ட் பிளேஸ் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. 30 நாளைக்கு மேலே நம்ம தங்கணுங்கிற பட்சத்துக்கு தான் நம்ம விசா எடுக்கணும் இந்த நாட்டில். இந்த நாட்டுக்கு நம்ம சுற்றி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் மாதத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் போகலாம். அடுத்தது செப்டம்பர்லேருந்து அக்டோபர் வரைக்கும் போகலாம். ஸோ இந்த இடைப்பட்ட மாதங்களில் நம்ம போய் பார்த்துட்டு வர்றதுக்கு அழகான மாதங்கள்னு இருக்குது. அதே மாதிரி பார்த்தோன்னா அங்கே வெறும் பழமையான இடங்கள் ஏகப்பட்டது இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஆர்கிடெக்சராக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய சீனரிஸ் எல்லாமே பார்த்தோன்னா மிக தொன்மை வாய்ந்ததாக இருக்கும், பழங்காலத்ததாக இருக்கும், ரொம்ப ரம்மியமாக இருக்கும். இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இதை வந்து ஓவரால் நம்ம வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம ஃப்ளைட் ஆகக்கூடிய செலவு பார்த்தோன்னா 30,000லேருந்து 40,000 இந்திய கரன்சியில் ஆகும். நம்ம எல்லா பிளேஸையும் வந்து ஃப்ளைட்லேயே பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம்னா இவ்வளோ அமௌண்ட் அந்த நாட்டை சுற்றி பார்க்கறதுக்கு ஆகும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய பிளேஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கத்தார். கத்தார் அடுத்து பார்த்தோன்னா சவுதி, அதாவது துபாய். இந்த ரெண்டு பிளேஸும் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ஆனால் துபாய்க்கு வந்து நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா விசா எடுத்தாகணும். டூரிஸ்ட் நம்ம போய் பார்க்கறதுக்கு டூர் போகிறோம் அப்படின்னா விசா எடுத்தாகணும். பட் கத்தாருக்கு நம்மளுக்கு தேவையில்லை. இந்த இரண்டு நாடுகளும் கிட்டத்தட்ட சேம். அங்கே இருக்கக்கூடிய சீனரிஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணலாம்னா துபாய்க்கு போகணும்னா விசா எடுக்கணும். ஆனால் கத்தாருக்கு தேவையில்லை. அங்கேயும் அதே மாதிரி தான் 30 நாளைக்கு நம்மளுக்கு விசா எடுக்க தேவையில்லை. ஸோ 30 நாளைக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். கையில் பாஸ்போர்ட் இருந்தால் மட்டும் போதும். இங்கே நம்ம போகக்கூடிய மாதங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா நவம்பர்லேருந்து ஏப்ரல், இந்த மாதங்கள்ல நம்ம போய் சுற்றி பார்த்துட்டு வர்றது பெஸ்ட்டு. ஸோ நம்ம அங்கே போகணும் அப்படின்னு பார்த்தோன்னா ரியாலில் நம்மளுடைய பணத்தை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு போயிடணும் அந்த நாட்டுக்கு போகும்போது. ஏன்னா கத்தார் ரியால், அந்த ரியால் பணத்தை வச்சு தான் நம்ம என்ன பண்ண முடியும்னா சுற்ற முடியும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய நாடு, நான்காவதாக பார்க்கக்கூடிய நாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் இருக்கக்கூடிய பாலி. பாலியில் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட இந்தியா மாதிரி தான் அங்கேயும் கிட்டத்தட்ட சேம் அமௌண்ட்டு தான். இங்கே என்ன செலவாகுமோ அதே மாதிரி தான் அங்கேயும். நம்மளை விட 4 மடங்கு 3 மடங்குன்னு சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அங்கே இருக்கக்கூடிய பிளேசஸ் பார்த்தோன்னா ரொம்ப நேச்சுரல்ஸாக இருக்கும். அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய டெம்பிள்ஸ்லாம் பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டெம்பிள்ஸும் அங்கேயும் ஒத்து போகிற மாதிரியே இருக்கும். நம்மளுடைய ராஜாக்கள் ஆண்ட பகுதி தானே, இப்போ கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கே நம்ம தமிழ்நாட்டையே மறுபடி சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஒரு அழகான ஒரு இடம் தான் இந்த இந்தோனேஷியாவில் பாலி. இங்கே போகக்கூடிய மாதங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல்லேருந்து அக்டோபர், இந்த மாதங்களில் நம்ம போகலாம். மற்ற மாதங்களில் போகிறது வெரி டேஞ்சர். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இது ஒரு தீவு நாடுங்கிறதுனால கண்டிப்பாக சைக்ளோன், ரெயின் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பகுதி ஏப்ரல்லேருந்து நம்ம அக்டோபருக்குள்ளார போயிட்டு வர்றது சிறப்பு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய ஐந்தாவது நாடு அப்படின்னு பார்த்தோன்னா நேபாளம். நேபாளத்துக்கு நம்மளுக்கு பாஸ்போர்ட் கூட தேவையில்லைங்க. ஜஸ்ட் டிரைவிங் லைசன்ஸ் இருந்தாலே போகலாம். கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய பக்கத்து நாடு தான் இது நேபாளம். ஸோ இங்கே நம்மளுக்கு பாஸ்போர்ட் கூட தேவையில்ல, விசாவும் தேவையில்ல. அங்கே நம்ம லேண்டு வாங்கி கூட நம்ம போடலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாடு தான் நேபாளம். அங்கே சுற்றி பார்க்கறதுக்கு ஏகப்பட்ட டெம்பிள் இருக்குது, பிளேசஸ் இருக்குது, ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. செப்டம்பர்லேருந்து நவம்பர் மாதத்துக்குள்ளார நம்ம போயிட்டு வரலாம். மற்ற மாதங்கள் வெரி டேஞ்சர் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தோன்னா மாலத்தீவு. இந்த மாலத்தீவுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீலங்கா வழியாகவும் போகலாம். ஸ்ரீலங்கா போய் நம்ம ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் மூலியமாக போகலாம். டைரெக்டாக இந்தியாவிலேருந்து ஃப்ளைட் அப்படிங்கிறது ரொம்ப ரேரு. ஸோ ஸ்ரீலங்கா ஃப்ளைட்டில் தான் நம்ம போகிற மாதிரி வரும். இங்கே பார்த்தோன்னா 30 நாள் நம்மளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா விசா கொடுக்குறாங்க. அதாவது ஃப்ரீ விசா கொடுக்குறாங்க. 30 நாள் நம்ம சுற்றி பார்க்கலாம். 30 நாளைக்கு மேலே தங்குற மாதிரி இருந்தால் தான் நம்மளுக்கு விசா எடுத்தாகணும். இங்கே பார்த்தோன்னா பீச்சஸ் அதிகம், டூரிஸ்ட் பிளேஸ் அதிகம். ஒரு கப்பலாக போகணும், இல்லை வந்து நம்ம சோலோவாக போகணும் அப்படின்னா ஒரு பெஸ்ட் பிளேஸ்ன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோ அழகான ஒரு இடம் தான் வந்து மாலத்தீவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோன்னா தாய்லாந்து. தாய்லாந்தில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து நம்ம வந்து விசா இல்லாமல் நம்ம பாஸ்போர்ட்டை வச்சு போகலாம். பட் தாய்லாந்தோட ஏர்போர்ட்டில் போய் நம்ம 2400 ரூபா பணம் கட்டி நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஆன் அரைவல் விசா வந்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த விசாவை வச்சு நம்மளுக்கு ஒரு 30 டேஸ் நம்ம என்ன பண்ணலாம்னா சுற்றி பார்க்கலாம். எல்லா இடங்களையும் நம்ம என்ன பண்ணலாம்னா சுற்றி பார்க்கலாம். தாய்லாந்தில் பார்த்தோன்னா ஒன்லி யங்ஸ்டர் மட்டும்தான் போகணுமா அப்படிலாம் கிடையாது. ஃபேமிலி மெம்பர்ஸும் போகலாம். சுற்றி பார்க்குறதுக்கு எவ்வளோ இடங்கள் இருக்குது, அழகான ரம்மியமான காட்சிகள் இருக்குது, கடல் இருக்குது, பீச்சஸ் இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. ஸோ தாய்லாந்துக்கு போகும்போது நம்ம மணியை வந்து என்ன பண்ணிக்கணும்னா நம்ம வந்து டாலராகவும் கன்வெர்ட், யூஎஸ் டாலராகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லை தாய்லாந்து மணியாகவும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கன்வெர்ட் பண்ணிட்டு போகிறது பெஸ்ட்டு. அதே மாதிரி மொரிஷியஸ்க்கு போகும்போதும் இதே மாதிரி தாங்க. மொரிஷியஸ் மணியாகவும் மாற்றிக்கணும், இல்லாட்டி நம்ம வந்து டாலராகவும் மாற்றிக்கணும். ஸோ மற்ற நாடுகளுக்கு அந்த நாட்டுடைய கரன்சியாக மாற்றிக்கிறது பெஸ்ட்டு. நேபாளத்துக்கு இந்திய கரன்சியும் வந்து எடுத்துக்கிறதா சொல்கிறாங்க. பட் என்னதான் இருந்தாலும் நம்ம நேபாளி கரன்சியாக மாற்றிக்கிறது பெஸ்ட். ஸோ இந்த 7 நாடுகள் பார்த்தோன்னா இருக்கிற 50 நாடுகளில் ஒரு பெஸ்ட்டான டூரிஸ்ட் பிளேஸ் நாடுகள் அப்படின்னு பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஒன் மொரிஷியஸ், செர்பியா, கத்தார், இந்தோனேஷியா, நேபாளம், மாலத்தீவு, தாய்லாந்து. இந்த நாடுகளுக்கு ரொம்ப அழகான ஒரு நாடுகள். செலவு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக ஆகலாம். மொரிஷியஸாக இருக்கட்டும், இல்லை வந்து தாய்லாந்தாக இருக்கட்டும், இந்த மாதிரி நாடுகள்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு எக்ஸ்பென்சிவ் இருக்கும். கத்தார் எக்ஸ்பென்சிவ் இருந்தாலும் பார்க்கக்கூடிய இடங்கள் அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். ஸோ குறிப்பிட்ட அந்த மாதங்களில் போய் நம்ம சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து இன்றைக்கி முடியுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். மீண்டும் நன்றி, வணக்கம்.